புதுச்சேரி நைனார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்துமாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்து சென்றனர். புதுச்சேரி நைனார் மண்டபம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நாகமுத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் அம்மனுக்கு பல்வேறு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து புனித நீர் கோவில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் புதுச்சேரியின் பல்வேறு பகுதியை சார்ந்த ஏராளமான பக்தர் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து கடலூர் புதுச்சேரி சாலையில் போக்குவரத்து மாற்றிவிடப்பட்டது. 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர். கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி மற்றும் முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பக்த கோடிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. கலசம் என்னும் சிறிது நேரத்திலே வழங்கப்படும். நகைகளை பத்திரமா பார்த்துக்கொள்வோம். திருடர்கள் பக்கத்தில் இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாது, நகை அடிச்சிருவாங்க. தயவு செய்து தங்கள் அணிந்த நகை, பணம், மணிப்பு உடைமைகளை பத்திரமா எந்திர தவிர வாசகல்ல மாட்டுங்க. வீட்டுக்கு ஒரு நாணயம். இந்த நாணயமானது குறிஞ்சி மலரை போன்றது. 12 வருடத்துக்கு ஒரு